ஹலோ வாஸ், வணக்கம். இது தமிழ் நம்ம சேனல், நான் உங்கள் தமிழ். ஓகே வாஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க வீடியோ காணொலி அப்படின்னு பார்த்தோம்னா Tamil class WebSeries 3 பார்க்க போகிறோம். அந்த WebSeries 3 வந்து நம்ம எபிசோட் 2ஓட வந்து கன்டினியூட்டி, அதாவது ஒரு எபிசோட் 2ல வந்து தலை வந்து இல்லம் நடத்த விதத்தை வந்து செவிலி தாய் கூறத்தான் இருந்திருக்குது. அதோட பாட்டில் இலக்கண குறிப்பு இருக்கும் பார்த்தீங்களா? இலக்கண குறிப்பு, பகுதி இலக்கணம், புணர்ச்சி விதி, இதை பற்றி தான் இன்றைக்கி தமிழ் குணா சார் வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம நீங்கள் இப்போ தான் வந்து தமிழ் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அனைத்து 11ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கும் எனது மதிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நற்றிணையில அந்த இலக்கண குறிப்பு பார்க்க போறோம். அந்த இலக்கண குறிப்பு ஃபர்ஸ்ட் ஒன், வெண் சுவை தீம்பால். இதை வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கு வந்து இன்னொரு பெயர் என்னன்னா குணப்பெயர்னு சொல்லுவாங்க. பண்பு பெயரோட மற்றொரு பெயர் தான் குணப்பெயர். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறம், சுவை, வடிவம், அளவு, இந்த அடிப்படையில தான் பண்பு பெயர் புணரும். இங்க பாருங்க, வெண் சுவை, வெண்மை கூட்டல் சுவைன்னு பிரியும். தீம்பால் தீமை கூட்டல் பால்னு பிரியும். சரிங்களா? இதுல மையீற்று பண்பு பெயர் அப்படின்ட்டும் நம்ம அறிஞ்சுக்க முடியும். பிரிக்கும் போது மை பெற்று வரும். சரிங்களா? அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா மை நீக்கிட்டு வெண் சுவை தீம்பால் அப்படின்னு புணருது. அதனாலதான் ஒரு ஒன்றன் பண்பை உணர்த்தும் பெயர் பண்பு பெயர். இங்க வெண்மை அப்படிங்கிற நிறம் குறிக்கப்படுகிறது. தீம் சுவை, சரியா, நல்ல சுவை தரக்கூடிய பால் அப்படின்னு அந்த சுவையை தரக்கூடியது. இந்த அடிப்படையில தான் இதை பண்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்து நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அடுத்தது விரிகதிர், ஒழுகு நீர். இதெல்லாம் வினைத்தொகைன்னு சொல்றோம். வினை தொகைகள். அப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வினை தொகைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா முக்காலத்தையும் உணர்த்தும். சரிங்களா? முக்காலத்தையும் உணர்த்தும். அப்படி சொல்லும் போது உங்களுக்கு எளிமையா புரியுற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னா, ஊறும் காய், ஊறுகின்ற காய், ஊறிய காய். அப்ப பாத்தீங்கன்னா அந்த மூணு காலத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி வரும். சரிங்களா? மூணு காலத்துக்கும் பொருந்துற மாதிரி வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது தெரிஞ்சுக்கிற முன்னாடி நமக்கு என்னன்னா இறந்த காலத்துக்குன்னு ஒரு இயல் 3ல பகுபத உருபிலக்கணம்னு படிச்சிருப்பீங்க. அதுல இறந்த கால இடைநிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு இத்து, இட்டு, இர்ரு, இன்னுன்னு படிச்சிருப்பீங்க. மேலும் நிகழ்கால இடைநிலைகள் கிரு, ஹின்று, ஆண் இன்றுன்னு படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி எதிர்கால இடைநிலைகள் இப்பு, இவ்வுன்னு படிச்சிருப்பீங்க. அது போலதான் இதுவும். அப்ப விரிகதிர் அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா விரிந்த கதிர், சரியா, இறந்த காலம். அதே மாதிரி விரிகின்ற கதிர், கதிர் வந்து நிகழ்காலம் விரிஞ்சிட்டு இருக்கு. விரியும் கதிர் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்ப மூன்று காலத்துக்கும் அந்த விரிகதிர்ங்கிற விஷயம் நமக்கு முக்காலத்தையும் வினைனா செயல் தொகுத்து சொல்லுது பாத்தியா, அதனாலதான் வினை தொகைன்னு சொல்றோம். ஒழுகு நீர் அதே மாதிரிதான். ஒழுகு நீர் பார்த்தனா ஒழுந்த நீர் இறந்த காலம், ஒழுந்துருச்சு அந்த நீர். ஒழுகின்ற நீர், அந்த நீர் ஒழுகிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரினா ஒழுகும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி முக்காலத்தையும் உணர்த்தும் பொருட்டு வந்தா அது வினைத்தொகை. பொற்களம், பொற்சிலம்பு மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கா தொகைகள் அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேற்றுமை எண் வகைப்படும். அந்த எண் வகையில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு வேற்றுமைக்கும் ஒவ்வொரு உருபுகள் இருக்கு. முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லப்படுகிற பெயர் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. அதே மாதிரி எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை அப்படின்னு சொல்றது பொருள் அழைத்தல் பொருட்டு வரக்கூடியது, அதுக்கு உருவு கிடையாது. மீதி இருக்கிற ஆறு வேற்றுமைக்கும் உருபு உண்டு. இரண்டாம் வேற்றுமை ஐ, மூன்றாம் வேற்றுமை ஆள், நான்காம் வேற்றுமை கு, இன்ங்கிறது ஐந்தாம் வேற்றுமை, அதுங்கிறது ஆறாம் வேற்றுமை, கண்கிறது ஏழாம் வேற்றுமை. நம்ம இங்க எடுத்துக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை பத்தி பார்க்க போறோம். மூன்றாம் வேற்றுமை உருபு என்னன்னு எல்லாருக்கும் தெரியும், ஆள். அப்ப பாருங்க, பொற்களங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொன்னால் ஆன களம். அதே மாதிரி பொற்சிலம்பு பொன்னால் ஆன சிலம்பு. அந்த பொன்னால் அப்படிங்கிற விஷயத்துல ஆளுங்கிற விகுதி மறைஞ்சு வருது பாத்தியா, அதான் அந்த உடன் தொக்கா தொகை அதுக்குள்ள இருக்குங்கிற விஷயத்த சொல்றாங்க. அடுத்த சொல் கொண்ட. இது பாத்தீங்கன்னா கொண்டான் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த சொல் முழுவதும் முற்று பெற்றிருக்கும். ஆனா அப்படி முடியல. சரிங்களா? பால் காட்டும் விகுதி குறைந்து ஒலித்தால் அது எச்சம். சரிங்களா? ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். சரிங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்த ராமன் அப்படிங்கும்போது வந்தக்குள்ள பாத்தீங்கன்னா லாஸ்டா என்ன இருக்கு? தா. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இத்து கூட்டல் ஆ தான் தா. அதிகபட்சம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்க்கக்கூடிய இந்த பெயரெச்சங்கள் ஆவுல முடியறது சிறப்பு. சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, கொண்ட அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா டால முடிஞ்சிருக்கும். இட்டு கூட்டலா டா. சரிங்களா? குறிலா. அந்த குறிலா பாத்தீங்கன்னா பெயரெச்சத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்றாங்க. அடுத்த ஒண்ணு போலி. போலினா ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். சரிங்களா? ஆனா டூப்ளிகேட்டு. சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆனா பொருள் ஒன்னதான் குறிக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பந்தர் பந்தல்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அந்த கடைசி எழுத்து மட்டும் பாத்தீங்கன்னா இங்க இர்ல முடிஞ்சிருக்கும், அங்க இல்ல முடிஞ்சிருக்கும். சரியா? இதை வந்து என்னன்னா ஈற்று போலி. கடைசி எழுத்து மாறுபட்டதுனால இதை வந்து ஈற்று போலி. சரிங்களா? இதை வந்து கடை போலின்னு சொல்லுவாங்க. அடுத்த ஒண்ணு அறிவும் ஒழுக்கமும். இதுல பாத்தீங்கன்னா முடிய பாருங்க, அறிவும் ஒழுக்கமும் அந்த தொடர்ல அந்த ரெண்டையும் இணைக்கிற பொருட்டு உம்முங்கிற விகுதி வந்திருக்கும். சரியா? அந்த உம்முங்கிறது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுதான் எண்ணுமை. ஏன் எண்ணுமைன்னு சொல்றாங்க? இந்த இடத்துல ரெண்டு டைம் வந்திருக்குது, அறிவும் ஒழுக்கமும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துல வந்ததுனால எண்கள் அடிப்படையில் எண்ணி சொல்ற மாதிரி வந்ததுனால எண்ணுமை. இதே ஒரு இடத்துல வந்துச்சுன்னா அதை உண்மை தொகைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது பகுபத உறுப்புகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகுபத உறுப்புகள் ஆறும் தெரிஞ்சிருக்கணும். அதனுடைய விதிகள் தெரிஞ்சிருந்தா மட்டுமே சிறப்பா பிரிக்க முடியும். அந்த என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரி, விகாரம், இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா மட்டுமே சிறப்பா பிரிக்க முடியும். அப்ப நமக்கு எது துணை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு இயல் 3ல கொடுத்துருப்பாங்க இலக்கணம். அதை தரவு செஞ்சீங்களா மட்டுமே இந்த பதிவு உங்களுக்கு புரியும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். சான்று மெலிந்து மெலி பகுதி இத்து சந்தி. சரியா? ரெண்டையும் சேர்த்து வைக்கிற பொருட்டு வந்தது. அப்ப இந்தானது விகாரம். விகாரங்கிறது பாத்தீங்கன்னா மூன்று வகைப்படும். என்ன? தோன்றுதல் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு எழுத்து புதுசா தோன்றும். திரிதல், அப்ப ஒரு எழுத்து இன்னொன்னா மாறும். அப்ப கெடுதல், அப்ப ஒரு எழுத்து இல்லாம போகும். அதுக்கு சான்று ஃபர்ஸ்ட் ஒண்ணுக்கு தோன்றும் போது பாத்தீங்கன்னா வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம், அதுக்கு இப்ப தோன்றிருக்குது. திரிதலுக்கு பாத்தீங்கன்னா பொன் கூட்டல் குடம் பொற்குடம், நகரம் ரகரமா தெரிஞ்சிருக்கும். கெடுதலுக்கு பாத்தீங்கன்னா மரம் கூட்டல் வேர் மரவேர். சரியா? இம் கெட்டிருக்கும். இதாங்க விஷயம். அப்ப இத்து இந்தா மாறிக்குது, இங்க திரிதல் நடந்திருக்குது. அதனாலதான் மாற்றத்தை தான் சொல்றாங்க. சரியா? அடுத்து இத்து. இத்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெலி இந்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தூ இருக்கு பாத்தியா, அதுல பாத்தீங்கன்னா இத்து கூட்டால் ஊ இருக்கும். அப்ப அதை தான் அந்த இத்து, அது இறந்த காலம். ஏன்னா ஏற்கனவே சொல்லிப்பேன் இத்து இட்டு இரு இன்னு இறந்த காலம்ட்டு, அந்த அடிப்படையில் அது. அதே மாதிரி ஊங்கிறது வினையச்ச விகுதி. சரிங்களா? ஏன் இதை வினையச்ச விகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊல முடிஞ்சா வினையச்சம். சரிங்களா? அந்த எச்சம் அங்கேயே அந்த செயல் வந்து முற்று பெறாம நிக்குது. அதற்கு தான் விதி சொல்றாங்க. தன்னகரம், அடுத்ததா வரக்கூடியது ரன்னகரம், வல்லினம் வர டகரம் ரகரம். அதான் பார்த்தீங்கன்னா டகரம் ரகரம் வல்லின ரகரமா மாறும். அதான் பொன் சிலம்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுவரையிலும் இலக்கணம் பார்த்தோம். இனி இந்த கற்பவை கற்ற பெண், அதுல பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் கொடுத்திருப்பாங்க. சூழலோடு பொருந்தி கல்வியை வளர்த்து கொள்பவர் பெண்ணா ஆனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலந்துரையாடல் நிகழ்வு கொடுத்திருப்பாங்க. அதை பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சரிங்களா? ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம இரு கண்கள் மாதிரி ஆணும் சரி பெண்ணும் சரி. சரிங்களா? அப்ப நம்ம யாரையுமே விட்டு கொடுக்க முடியாது. இருந்தாலும் நம்ம மதிப்பெண் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா பெண் அப்படிங்கிற விஷயம் வரும். அதனால பெண்கள் அதிக மதிப்பெண் எடுத்தாங்க. இன்றைய காலகட்டத்துல ஆன்லைன்ல கிளாஸ் போயிட்டு இருக்கு. அப்ப ஆண் பக்கம் சாதகமா இருக்கு. ஸோ பெண்கள் இன்னும் நல்லா கவனமா படிங்க, நல்லா மார்க் எடுங்க. சரிங்களா? ஏன்னா பசங்களும் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இதுல சொல்றேன். சரிங்களா? ரெண்டு பேருமே நல்லா பண்ணுங்க. Best of luck.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதோட தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.